சுவாமி விவேகானந்தர் பொன்மொழிகள். தலைப்பு: அறியாமையே துன்பங்களுக்கு காரணம். ஆன்ம சக்தியை அளிக்கவல்ல உதவியே முதன்மையானது. அறிவை அளிப்பது அடுத்தது. உடலுதவி கடைசியானது. பௌதீக தேவைகளை மட்டுமே பூர்த்தி செய்வதால் உலகத்தின் துன்பங்களை எல்லாம் தீர்த்துவிட முடியாது. மனிதனின் இயல்பு மாறும் வரையில் இந்த பௌதீக தேவைகள் தோன்றிக் கொண்டேதான் இருக்கும். துன்பங்களும் அவனை வருத்தி கொண்டுதான் இருக்கும். எத்தனை பௌதீக உதவிகளாலும் அதனை முழுவதுமாக தீர்த்துவிட முடியாது. இத்தனை பிரச்சனைகளுக்கும் ஒரே தீர்வு மனிதர்களை தூயவர்கள் ஆக்குவதுதான். நாம் காணும் எல்லா தீமைகளும் எல்லா துன்பங்களும் மூல காரணம் அறியாமையே. மனிதன் ஒளி பெறட்டும், கல்வி பெறட்டும், தூயவனாகட்டும், ஆன்மீக வலிமை பெறட்டும், அதன் பிறகு மட்டுமே உலகின் துன்பங்கள் தீரும், அதற்கு முன்பு அல்ல. நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டையும் தர்மசாலையாக மாற்றலாம், நாடு முழுவதையும் மருத்துவமனைகளாக மாற்றலாம். ஆனால் மனிதனின் குணம் மாறும் வரையில் அவனுடைய துன்பம் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும். இடையூறு இல்லாமல் நாம் செயல்புரிய வேண்டும் என்று பகவத்கீதை மீண்டும் மீண்டும் கூறுவதை நாம் படிக்கின்றோம். இயல்பாகவே எல்லா செயல்களும் நன்மை தீமைகளின் கலவையாகவே உள்ளன. யாருக்கோ எங்கோ சிறிதாவது நன்மை தராத ஒரு செயலை நாம் செய்ய முடியாது. அதுபோலவே எங்காவது யாருக்காவது சிறு துன்பம் தராத செயலையும் செய்ய முடியாது. எல்லா செயல்களும் நன்மை தீமைகளின் கலவையாகவே இருக்கும். என்றாலும் இடைவிடாமல் செயல்புரியவே நாம் கட்டளையிடப்பட்டிருக்கிறோம். ஜெய்ஹிந்த்.